25வது ஆண்டு வெள்ளி விழா சிறப்பு அழைப்பாளராக கலைமாமணி தேவயானி ராஜகுமாரன் அவங்க வந்திருந்தாங்க. அழைச்சிருந்தா அவங்க வந்திருந்தாங்க. விளாம்பழங்க கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப நல்லது.
யானை இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க.
ஆமாங்க, இதுக்குள்ளே இருக்கு யானை சாப்பிட்டுச்சுன்னா இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கு இந்த மறுபடியும் ஓடு மட்டும் வெளியே வரும்.
ம். ம். ஓடு மட்டும் இருக்கும். ம். ம்.
அப்படி ஒரு தன்மை உண்டு இதுக்கு.
ம்.
இதுதாங்க இந்த பூனைக்காளி. இது வந்து இந்த நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு தரமானதுன்னு வச்சுக்கோங்க.
புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் மருதவனத்துக்கு வந்திருக்கோம். பாரம்பரிய முறைப்படி நம்ம இடத்துலையே முன்னாடியே ஒரு மரபு சந்தையை வச்சுருக்கீங்க.
தமிழர் மரபு சந்தை, சிறுதானியங்கள், கொள்ளு, அப்புறம் திணை, சாமை, இந்த மாதிரி தேடி தேடி ஒவ்வொன்றா நெகிழி காகிதங்கள் இல்லாமல் பண்ணணுமென்ட்டு கண்ணாடி பாட்டில்களில் பண்ணியிருக்கிறோங்க.
ம். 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 அந்த 25 வருஷம் பயணம் எப்படி இருந்துச்சு?
அந்த பயணமெல்லாம் ஒரு சுயசரிதை எழுதணுங்க. எவ்வளோ உற்பத்தி செஞ்சாலும் பத்துறதில்லை.
ம். ம்.
டன்னு கணக்கில் தான் உற்பத்தி பண்ணுறோம், பத்துறதில்லை.
நம்ம உணவு காடு இது ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க? உணவு காடு 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு. இப்போல்லாம் அது வந்துடுதுங்க.
ம்.
அதாவது பழங்கள் கனிகள் கொடுக்குறக்கா வந்துடுது.
பழங்கள் அந்த எல்லாமே நாட்டு மரங்களாக வச்சுருக்கீங்க, ஹைபிரிட் எதுவும் இல்லை.
ஆமாங்க, பண்ணக்கூடாதுங்க.
ம்.
நாட்டு மரங்களாகவே உற்பத்தி பண்ணுறோம். அதுக்குண்டான நாட்டு பண்ணையே ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். வாங்க, இல்லை பார்த்து பார்த்து உடனே செஞ்சோமுங்க. ஏகப்பட்ட வேலை. சாதாரணமாக ஒரு வேலை செய்கிறதுன்னா அது ஒரு பெரிய விஷயம் இருக்காதுங்க.
ஆமாங்க.
இயற்கையை கையில் எடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடுமையான வேலைங்க. அதெல்லாம் செஞ்சோம்.
ம்.
இதெல்லாம் கூட பழைய கடையில், பெட்டி கடையில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் செஞ்சோம். ப்ளைவுட் இல்லாமல் பழைய மரங்கள் இதெல்லாம் செஞ்சோம். இந்த மாதிரி காக்கி பேப்பர்களில் தான் இதெல்லாம் கட்டி கொடுக்குறோம்.
ம்.
பாருங்க, பழங்காலத்தில் இந்த டொயின்னு சணல் இதை போட்டு தான் கட்டி கொடுக்குறோம்.
ம். சணல்.
ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தான் செய்கிறோம்.
ம்.
இதெல்லாம் பாரம்பரிய விதைகளுங்க. இதெல்லாம்
ம். ம்.
ஒரு விருதுநகரில் ஒரு தம்பிக்கிட்ட வாங்கி வச்சுருக்குது. இப்போ நாங்களும் எல்லாம் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் இது இந்த விதைகளை பேராயுதம்ட்டு மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். சென்னை சில்க்ஸ் முதலாளி சந்திரன் இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம்.
அப்புறம் இதெல்லாம் தேன், அந்த கடல் எண்ணெய், இந்த எண்ணெயெல்லாம் கூட கண்ணாடி பாட்டில் தான் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே கண்ணாடி பாட்டில் நெகிழி காகிதங்கள் இல்லாமல் பண்ணணுமென்ட்டு எல்லாமே நாம் இதைய செஞ்சுருக்கிறோம். மக்களுக்கு இன்னும் அதிகமாக தெரியாதுங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் இது நெய்யுங்க. நம்ம பகுதிகளில் இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட வாங்கி அதை உருக்கி அதெல்லாம் நெய்யாக அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி சுத்தமான நெய். இது கண்ணாடி பாட்டிலுங்க. அப்புறம் சிறுதானியங்கள்லாம் தகர டின்னுங்க. இது வருங்க, இது சீப்பு, இந்த வேப்ப மரத்தினுடைய சீப்பு, மரச்சீப்பு இதுங்க. மூங்கில்ல பல் துலக்கிறதுங்க. இதுவும் வந்து பல்ல தேய்க்காது. இதுவும் மூங்கில், பல்ல தேய்க்காது, எகிறு தேய்க்காது, அப்புறம் மடங்காது, இயற்கையானது. இது ஒன்றை வாங்கி வச்சுட்டா பல்லுக்கு நல்லது, இயற்கைக்கு இயற்கை. வேப்ப தயாரிக்க சலவை வளலை கட்டி துணி துவைக்கிறதுக்குங்க.
முன்னாடி ஒரு காலத்தில் இருந்து
முன்பு இருந்தது காந்திய நிறுவனத்தில் இருந்தது. இப்போது நாட்டில் எல்லாம் செய்யறக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லதாக கொடுக்கணும், பழைய அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும். துணிகளுக்குள்ள கிருமிகள்லாம் இது எடுத்துரும். இது பாறை உப்பு, பூமிக்கு அடியில் வெட்டி எடுக்கிற பாறை உப்பு. நம்ம கடல் பகுதியிலிருந்து வருது. கடல் ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்கள இதைத்தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
சரிங்க.
அந்த கட்டுறதெல்லாம் நார், பனை நாரில் கட்டப்பட்டது.
ஓ,
ஆமாங்க, பனை நாரில் கட்டப்பட்டது. சிறுதானியங்கள். இது உளுந்து, நாட்டு ரக உளுந்துங்க, மருந்து போடாதது. இது வந்து இலுப்பை பூ சம்பா. இந்த அரிசி இலுப்பை பூ சம்பா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை பயிறு, நாட்டு ரகம்ங்க. கொள்ளு, இது சின்ன ரகமாக, எல்லாமே சிறுசாக இருக்குங்க. மடுமுழுங்கின்னு பேர் இதுக்கு பேருங்க. இந்த அரிசிக்கு பேர் மடுமுழுங்கி. இது ரொம்ப எல்லாம் ஒரு பாரம்பரியத்தை மீட்டெடுக்க இந்த நம்மாழ்வார் வந்ததுக்கு பிறகு தாங்க இந்த ஒரு இது தூய மல்லி. இதெல்லாம் ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் எளிமையாக தான் இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. கடுமையாக இருக்குமோ, கடுமையானதும் இருக்குது. அந்த கடுமை இல்லாததாக பார்த்து எடுத்து வாங்கிக்க வேண்டியதுதான். கடுமையாக இருக்கிறதெல்லாம் பவுடரை அரைச்சி தூள் பண்ணி கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்க வேண்டியதுதான். ஆத்தூர் கிச்சடி சம்பா, இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அந்த நம்ம பாரம்பரியத்தை ஓடு போட்டு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணோடு போட்டு, அது அப்புறம் வெளிச்சம் வர்ற கண்ணாடி ஓடு போட்டு, இது காற்று வாங்கி, இது அந்த காலத்தில் காற்று வர்றதுக்காக இது போட்டிருக்கு அந்த ஓடு. அந்த மாதிரி இந்த வரைபடமெல்லாம் என்னுடைய நண்பர் தமிழின உணர்வாளர் ஓவியர் சரவணன் தான் இதெல்லாம் வரைஞ்சதுங்க. அந்த உரல் எல்லாம் பழங்கால உரல்கள் வந்து பயன்படுத்தாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் நாங்கள் அமர்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
இது இந்த நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி கழிவறை தண்ணிகள்லாம் இங்கே வந்து இறங்குதுங்க கீழே. இது ஸ்டோரேஜ் கீழே வெளியே வராது. வெளியே இருந்துன்னா தான் கொசுவெல்லாம் வரும். எங்கள் நிறுவனத்தில் எல்லா தண்ணியுமே பூமியில் இறக்கிடுவோம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வாழை வச்சுருக்குறோம். இந்த இடத்துல வாழை வச்சுங்க பாருங்கள். இதுலேயே 3 தாருங்க. இதில் ஒன்று, அதில் ஒன்று, அதில் ஒன்று, 3 தார் வந்துருக்குது. 3 தாருமே பெரிய பெரிய இதாக இருக்குது, வந்துகிட்டே இருக்குது. ஒரு தடவை வாழை வச்சு விட்டோம்னா அது வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. பாருங்க, இந்த பக்கம் தேன் வாழை, அது தாருங்க தேன் வாழை. இது பாருங்க நாட்டுப்பழம் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க. நாட்டுப்பழம் இது காய்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தேன் பெட்டி வச்சுருக்குறோம். அந்த விவசாயி ஒவ்வொருத்தரும் மருந்து கடைக்கு போகிறத நிறுத்திட்டு ஏக்கராவுக்கு ஒரு 20, 10, 20 தேன் பெட்டி வச்சா உற்பத்தி அதிகமாயிரும். எந்த மருந்தை போட்டாலும் உற்பத்தி அதிகமாயிரும், விவசாயி கெட்டு போயிடும். அது விட்டுருவானுங்க. நாங்கள் 10 வருஷமாக இது பண்ணுறோம், எந்த மருந்தும் போடல, பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே அடிக்கிறதில்ல, இயற்கை வேளாண்மை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மண் போடுறோம், மூடாக்கு போடுறோம். பாருங்க, இதெல்லாம் இலதலைகள், இதெல்லாம் வந்து அப்படியே இத்து போயிடும். பாருங்க, அடி இருக்கிறதெல்லாம் இத்து போச்சு பார்த்தீங்களா? மேலே இருக்கிறதெல்லாம் இத்துட்டே வரும். கரையான் சாப்பிடும், மண்புழு சாப்பிடும், அப்படியே உத்து போயிடும். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தால் பாருங்கள், இது நேற்று வருஷம் வரைக்கும் ஒரு 5 பழம் தான் பிடிச்சிட்டு இருந்தது. இப்போ 35 பழம் பிடிச்சிருக்கு பாருங்க, மேலெல்லாம் பிடிச்சிருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நாட்டு பழம் எந்த ரகமாக இருந்தாலும் நாட்டு ரகங்களாக விவசாயம் பண்ணிக்கணுங்க, அதுதான் தாங்கும். ஹைபிரேட்டு இந்த ஒட்டு ரகங்கள்லாம் தாங்காது. தண்ணியும் அப்படி தானே, குறைவான தண்ணி இருந்தால் போதுங்க.
ம்.
சார் இப்போ நாங்களாம் தண்ணியே கட்டுறதில்ல. தார் எத்தச்சோடு இருக்குது பாருங்க. அப்புறம் அங்கே ஒரு தாரு, இங்கே ஒரு தாரு. இது வந்து பூவன், இது வந்து சப்போட்டாங்க. இது கொஞ்சம் நாட்டு ரகம் மாதிரி தான் இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இது முள் சீத்தாங்க. இந்த புற்றுநோய்க்கெல்லாம் சாப்பிட்றதுங்க. இது கேட்டிருக்கிறாங்க எங்கிட்ட வர்றவங்களுக்கெல்லாம் இந்த இலையெல்லாம் கொடுப்போம். இது பழமுங்க பெருசாகுது பாருங்க. இது பப்பாளி அணில் சாப்பிட்ருக்குது பாருங்க, நீங்களே பார்க்கலாம். அணில் கொஞ்சம் சாப்பிட்ருக்குது பாருங்க. தண்ணீர் ஆப்பிள் சாப்பிட்டீங்க?
ஆமாங்க, இந்த தடவை இல்லை.
கொஞ்சம் இல்லை,
ம்.
இது நாட்டு சீத்தாப்பழங்க.
ம். ஃபுல்லாகவே மூடாக்கு போட்டீங்க.
மூடாக்கு போட்டால் தானுங்க விவசாயம்.
ம்.
கண்டிப்பாக மரங்கள் வச்சு மரங்கள்லேருந்து வர்றதை நாம் சாப்பிட்டுக்கணும். மனிதனுடைய பேராசை தான் வந்து விவசாயத்தை அழிக்கிறது. அரசாங்கமெல்லாம் அழிக்கல, நம்மளை நாமளே தான் அழிச்சுக்கிறோம்.
ம்.
நம்ம வந்து நல்லது செஞ்சு அரசாங்கம் வேண்டாம்னு சொல்லுதுங்களா? ஏனுங்க, அது விவசாயிகளுக்கு புரியறது இல்லை. அப்புறம் கடன் கொடுக்கறது, விவசாயிகளுக்கு தள்ளுபடி, வட்டியில்லா கடன், எதுவுமே போய் சிக்க வைக்கிறது, அதை வாங்கக்கூடாது.
எதுவுமே கடன் வாங்கக்கூடாது. இந்த மகளிர் சுய உதவிக்குழு கடன் கொடுக்குற கடன் வாங்கி பாடுபடுற பணத்தெல்லாம் அந்த கடன்காரனே வாங்கிட்டு போயிடுறான். சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. ரொம்ப சிக்கலில் நிறையா பேர் வாழ்க்கையெல்லாம் கெட்டு போய் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நம்ம அளவுக்கு நாம் செஞ்சுக்கணும். அது ரொம்ப
மூடாக்கு போடுறதுனால என்னங்க பயன் இருக்குது?
மூடாக்கு போடுற ஈரம் வந்து அப்படியே இருக்குங்க.
ம்.
பாருங்களே, இதில் ஈரம் இருக்குதுங்களா?
ம்.
மழை பெஞ்சு 15 நாள் ஆச்சுங்க.
ம்.
ஈரம் இருக்குது பாருங்க, ஈரம் இருக்குதுங்களா? இது ஈரம் இருக்கும். அப்புறம் களைகள் வராது, களைகள் எதுவுமே இருக்காதுங்க.
ம்.
நாங்கள் இப்போ களைகள் என்ன பண்ணியிருக்கிறோங்கன்னா, எங்களுக்கு வேணுங்கிற இந்த மூலிகை குப்பை மீனி, அம்மான் பச்சரிசி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுறது. அது விட்டுட்டோம்னா அது எங்களுக்கு தேவைக்கு பிடுங்கிக்குவோம்.
அதான் குப்பை மினி மட்டும் இருக்குது.
குப்பை மேனி எடுத்து விட்டு வச்சுருப்போம், அது எங்களுக்கு வேணுங்க.
ம். சரிங்க.
வாங்க, இது நல்ல நாட்டு ரகம்ங்க. இது வந்து நாங்கள் இப்போது இனிமேல் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோங்கன்னா, தமிழர் நாற்று பண்ணை, பாரம்பரிய நாற்று பண்ணை, பாரம்பரியமான மரத்துலேருந்து போடுறது. அது இது நாற்றெல்லாம் போட போகிறோங்க. நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்த முறை நீங்கள் வரும்பொழுது நாங்கள் தமிழர் மரபு நாற்று பண்ணை இருக்குது இங்கே, இதெல்லாம் போட போகிறோங்க. உள்ளெல்லாம் இருக்காதுங்க,
ஆ, அதான் செருப்பு போடாமல் நடக்கிறீங்க.
எங்கே வேணாலும் கால் வச்சுக்கலாம்.
ஆ.
அப்படி கொண்டு வந்திருக்கிறேங்க. அதையே கடும் முயற்சி தானுங்க.
ஆ. இது 1 ஏக்கருங்களா?
1.25 ஏக்கருங்க.
1.25 ஏக்கர்.
1.25 ஏக்கரு
1.25 ஏக்கரில் வந்து என்னென்ன வகையான மரங்கள் நட்டுருக்கீங்க?
எல்லாமே இருக்குதுங்க. நாவல் ஒரு 20 நாவல் மரம் இருக்குமுங்க.
சரிங்க.
அப்புறம் நாட்டு எலுமிச்சை, கருவேப்பிலை, வீட்டுக்கு தேவையானதெல்லாம், மாயன் கீரை, தென்னை ஒரு 6, வாழை ஒரு 20ங்க. அப்புறம் சப்போட்டா, அந்த தண்ணீர் ஆப்பிள், அப்புறம் மாமரம் இருக்குது, முள் சீத்தா இருக்குது, மகிழ மரம் இருக்குது. எல்லாமே கலந்துருக்குன்னு வச்சுக்க. ஜம்பு நாவல் அது ஒரு 2 மரம் இருக்குது, நல்லா வந்துட்டுருக்கு. முருங்கை இருக்குதுங்க, ஒரு 50 முருங்கை இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்கள் தொழிலுக்கு அந்த இலை வெளியே வாங்கினா கிலோ 200 ரூபா. அப்போ நாமளே வச்சு அதை எடுத்துக்கலான்ட்டு இப்போ நாங்களே வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறோம். நாவல்லையும் அப்படி தான், வெளியே வாங்கினா வாங்கணும். இங்கேயே நாங்களே அதை ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி இந்த வருஷம் ஒரு 300 கிலோ கிடச்சதுங்க 4 மரத்தில். போக போக எங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதுக்கு தான் இந்த மரங்கள் வச்சிடுறது.
எல்லாமே நாட்டு மரம் தானே?
நாட்டு மரங்களுங்க.
ம்.
சிறு நாவல் பெருநாவல் 2 வச்சுருக்கிறோம். எல்லாமே நாட்டு ரகம். இப்போ தேன் பெட்டி வச்சதுக்கப்புறம் தான் நாவல் வந்து பழம் நிறைய கிடைக்கிது. இல்லாட்டி பூ பூக்கு காயே காய்க்காது.
ம்.
தேன் பெட்டி இல்லை அப்படின்னா இந்த மருதமனை இயங்கவே இயங்காதுங்க. உலகமே இயங்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மருதமனை இயங்கணும்னா தேன் பெட்டி தான். அப்புறம் தண்ணி ஒரு 10-15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவாங்க சொட்டு நீரில். அது மட்டும் மழை இல்லைன்னா மழை வந்துன்னா அதே சரியாக போயிடும். சாலையோரங்கள் வெளியில் இருக்கிற தண்ணியில் உள்ளே கொண்டு வந்துருக்குறோம்.
ம்.
விவசாயி பெரும்பாலும் இருக்கிற தண்ணி வெளியேற்றுவாங்க, வெளியேற்றக்கூடாது, உள்ளே கொண்டு வரணுங்க தண்ணியை.
இது விளாம்பழமுங்க. விளாம்பழங்க கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப நல்லது விளாம்பழம்.
யானை இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க.
ஆமாங்க.
ம்.
இதுக்குள்ளே இருக்கு யானை சாப்பிட்டுச்சுன்னா இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கு இந்த மறுபடியும் ஓடு மட்டும் வெளியே வரும்.
ம். ஓடு மட்டும் இருக்கும். ம். ம்.
அப்படி ஒரு தன்மை உண்டு இதுக்கு.
ம். யானையோட சாணத்தில் வந்து அந்த ஓடு மட்டும் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்துங்க இந்த எண்ணெய் குளியல், வாழை இலை குளியல் அதெல்லாம் செய்கிற ஒரு ஏரியாங்க இது. ஏன் படுக்க வச்சு எண்ணெய் தேய்க்கிறது என்னங்க?
ஆ, மசாஜ் மாதிரி.
கை கால் மசாஜுன்னு ஆங்கிலத்தில் மசாஜுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
தமிழில் எண்ணெய் குளியல் அப்படின்னா நீவுதல், எண்ணெய் போட்டு நீவறது அதாங்க.
ஓ ஓ. ஆ. அது பண்ணனால நமக்கு என்ன நன்மைகள்?
வண்டி எப்படி சர்வீஸ் பண்ணுறோம் ஒர்க் ஷாப் விட்டு, அது மாதிரி இது கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யணும்.
ஆ. ஆமாங்க. ஆ.
ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா செய்யணும்னு சொல்கிறார் என்னுடைய மருத்துவர், சித்த மருத்துவர் சரவணன்.
ஓ. சரிங்க.
3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த எண்ணெயில் சர்வீஸ் பண்ணணும், எண்ணெய் போடணும் உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், நீ ஒரு வாரத்தில் நான் செய்வேன்.
ஆ. ஓ. இப்போ நம்மக்கிட்ட வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும்னா என்ன ப்ரொசீஜருங்க ஐயா?
ஒன்றும் இல்லைங்க, ஒரு காலையிலேயே ஒரு 9 மணிக்கு வரணுங்க.
ஆ.
காலையில் முடிஞ்சால் கொஞ்சம் கஞ்சி சாப்பிடாம முடிஞ்சால் கஞ்சி கிஞ்சி எல்லாம் குடிச்சிட்டு ஒரு 8, 8:30க்கு இங்கே வந்துடணுங்க.
ம். ஆ. ஆ.
8 மணிக்கு வந்துட்டா தான் அப்புறம் ஆரம்பிக்க முடியும்.
ஓ, எவ்வளோ நேரம் அந்த 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம் ஆகுங்க. 1.5 மணி நேரம் ஆகு. இங்கே குளிக்கிறதா குளிச்சுக்கலாம், அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம்.
ஆ. இதுக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ தொகை வந்து கொடுக்குறோம்?
தொகைங்களா ஒரு 1200 ரூபாய்ங்க.
ஆ. ஆ.
எண்ணெய் தேய்க்கிறதுக்கு எண்ணெயெல்லாம் நாங்களே போட்டு எல்லாம் தேய்ச்சி விட்ருவாங்க. ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க, அது செஞ்சு கொடுப்பாங்க. குளிக்கிறது எல்லாம் குளிச்சு விடணும், எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணணும்னா 1500 ரூபா வருங்க.
ஓ.
என்ன காரணங்கன்னா நிறைய வேலை இருக்குதுங்க.
ஆ.
ஒரு ஆளுக்கு வந்து அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 ஆள் வேலை இருக்குதுங்க அதுக்கு.
ஆ.
அப்புறம் எண்ணெயெல்லாம் மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தேய்க்கிறோம்.
ஓ.
அந்த மாதிரியெல்லாம் வேலை இருக்குதுங்க.
ஓ.
ஒரு நாளைக்கு ஒரு 2 பேர்த்துக்கு தான் செய்ய முடியும்.
ஓ, சரி.
12 மணி வரைக்கும் தான் செய்ய முடியும், அதுக்கு மேலே செய்ய முடியாது.
ஆ.
ஏன்னா ஓய்வு வேணுங்களா ஊழியருக்கு, அதனால் 2 பேர்த்துக்கு தான் செய்ய முடியும்.
ஆ.
கொல்லிமலையில் வரக்கூடிய அன்னாச்சி பழம் நாற்று இங்கே 100 நட்டியிருக்கிறோம். ஒரு வாரம் ஆச்சுங்க. ஆனால் அப்படியே உயிர் பிடிக்குது. சில நாற்றுக்கள் பூ பிடிக்குது. எல்லாமே ஒரு காலச்சூழலில் வந்துங்க நிழலும் வெயிலும் சேர்ந்ததாக இருக்கணுங்கிறாங்க. அப்படி இருக்குது இது. அதனால் இது இப்போ உசுறு பிடிச்சிருந்ததுக்கு அப்படியே வந்துட்டு வர்றக்க ஆரம்பிக்குது. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. 100 நாற்று அன்னாச்சி பழம் நாற்று வச்சுருக்கு. ஆமாம். ம். இந்த பகுதியில் இங்கே என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, இந்த ஏரியில் பனை விதைகள் கிழங்குக்காக நடவு பண்ணியிருக்கிறோம். நிறையா பனை விதைகள் கிடைச்சிதுங்க எங்களுக்கு. அது இந்த பனங்கிழங்கெல்லாம் எடுத்து அதையெல்லாம் பவுட்ரு பண்ணுறதுக்காக, பொடி பண்ணுறதுக்காக இதை நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த நிலம் சும்மா தான் இருக்குது, இங்கே விட்டோம்னா களைகள் வந்துடும். அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனமாக ஒரு பயன்பாட்டுக்கு உண்டான வழியில் செய்யணும்னு சொல்லிட்டு இதை வந்து அடிக்கு நிலைக்கு இதை செஞ்சுருக்கிறேங்க.
பனங்கிழங்குங்களா?
பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு என்ன பண்ணுறதுங்க?
நல்ல இரும்பு சத்து உள்ளதுங்க பனங்கிழங்கு.
ம்.
சாப்பிட்றதாங்க, அந்த காலத்தில் சாப்பிட்டு இருந்தது தானே.
ம் ம். ஓ, பனங்கிழங்கு எடுத்து சாப்பிடு.
ஆமாம், இப்போ மக்கள் வந்து அதை விட்டுட்டாங்க, விவசாயிகளே அதை விட்டுட்டாங்க.
ம் ம்.
விவசாயிகளுடைய இடங்களுக்கு பக்கத்தில் பனை மரம் இருக்குது, கொட்டுது. ஒரே ஒரு பனை விதை விதைச்சா 10 வருஷத்தில் பணம் கொடுக்கு, நொங்கு கொடுக்குது, பணம் பழம் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. அதை எடுத்து முன்னாடி இப்படி இந்த மாதிரி செஞ்சால் பனம் கிழங்கு கொடுக்கும், சீம்பு கொடுக்கும். சீம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்லா சுவையாக இருக்கும். சரிங்களா? அது விவசாயிகள் அதை செய்யணும். அது செய்யறத விட்டு போட்டு உரக்கடையை நம்பி நம்பி ஏமாந்து போகிறாங்க.
ம்.
உரத்தை வாங்கி வாங்கி போட்டு இது இப்படி இயற்கையாகவே கிடைக்குது. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க இதுக்கு.
ம்.
சும்மா அப்படியே வச்சு விட்டா போதுங்க. ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் வந்துடுது கிழங்கு. பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக. மேலே வந்து பூனைக்காளி, கம்பி வெளியே பூனைக்காளி, இங்கே வந்து பனங்கிழங்கு பதிவு. இங்கே கொஞ்சம் இடைவெளி இருக்குது, தென்னை வச்சுட்டோமுங்க.
நாவல்.
ஆமாங்க, இதில் தான் ஒரு 200 கிலோ கிடச்சிதுங்க. நல்ல பெரிய நாவலுங்க, நாட்டு நாவல் தான். 200 கிலோ கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது எப்போ சீசனுங்க?
இது இன்னி அடுத்து வருங்க, இப்போ தான் முடிஞ்சுதுங்க, இப்போ தான் முடிஞ்சுது.
ம்.
இந்த மரம் வந்து சிறு நாவலுங்க.
ம்.
குட்டையான மரத்துலேயே நாவல் பழம் பிடிச்சிக்கு பொறிச்சிக்கலாம், ஈஸியாக போய் ஏரிக்கெல்லாம் பொறிச்சிக்கலாம்.
ம்.
நம்ம ஏரியாவுக்கு உண்டானது. இதில் தான் வந்து நாங்கள் நாட்டு உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ம்.
ஆமாம், இது நாட்டு சீத்தாப்பழங்க.
சீதா. ம்.
நாட்டு சீத்தாப்பழம் நிறையா பிடிக்குங்க இது.
இது போன தடவை பார்த்தோம் இல்லைங்க?
ஆமாங்க, நோனி.
நோனி.
ஆமாங்க,
இது எதுக்குங்கய்யா பயன்படுது?
இது நல்லதாங்க. ஜூஸ் போட்டு தான் குடிக்க முடியுங்க. ரசம் பிழிஞ்சு சர்க்கரை போட்டு அப்புறம் பழ ரசமாக தான் சாப்பிட முடியுங்க. இது பள்ளிக்கூடங்க. பள்ளிக்கூட மாணவர்கள் வந்து பாடம் நடத்துறது.
ம் ம்
இது ஏற்பாடு பண்ணணுங்க. இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கிறோம்.
ம்
இனி மறுபடியும் வருவாங்க கோடை காலத்தில்.
ம்
மாட்டு வண்டி மக்கள் கண்காட்சிக்கு.
ம்
இது இந்த மண் கட்டின துவர பருப்புங்க, சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மண் கட்டின துவரம் பருப்பு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை க்ளீனிங் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இதுலேருந்து கொஞ்சம் நஞ்சம் மண் இருக்கிறதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பாருங்க, எல்லாம் எடுத்துருக்குறாங்களா, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. ஜல்லடையெல்லாம் போட்டு ஜலிச்சு மண்ணெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு இதை கொட்டையை வந்து உடைக்கிறது. உடச்சி அந்த பொட்டெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இதெல்லாம் மழைநீர் சேகரிப்புங்க. இது எல்லாம் வந்து பந்தல் காய்கறிகளுங்க. பந்தல் காய்கறிகள் போடுறது, அதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்குது. இந்த பகுதியிலேங்க இதில் ஒரு 8 அடி இடம் இருக்குது. இதில் வந்து அடிக்கும் தலைக்கும் அந்த முருங்கை வச்சுருக்குறோம். இதுதாங்க அந்த பூனைக்காளி. இது வந்து இந்த நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு தரமானதுன்னு வச்சுக்கோங்க பூனைக்காளி. இது கொஞ்சம் நிறையா வச்சுருக்குறோம். கம்பி வேலியிலெல்லாம் படுற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
இது கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இது இது அரைக்கிறதுங்க. இது வந்து ஜலிக்கிற மிஷினுங்க. அதை அதில் அரைச்சி இதில் ஜலிக்கிறது. நிறைய பேர் வந்து ஜலிக்க மாட்டாங்க, அப்படியே பேக் பண்ணிடுவாங்க. அது உடம்புக்கு ஒத்து வராது. ஜலிக்கிறதுக்குன்னா ஒரு மிஷின் வச்சுருக்கிறோம். சக்கையெல்லாம் இந்த பக்கம் வந்துடும், பவுட்ரு கீழே வந்துடும், பவுட்ரு கீழே வந்துடும், சக்கையை அந்த பக்கம் வந்துடும். எங்களுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழா, அதை முன்னிட்டு இந்த விழா வச்சுருந்தோம். எங்களுடைய தலைமை வந்து சென்னை சில்க்ஸு முதலாளி சந்திரன் அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் குமார ரவிக்குமார், கொங்கு இளைஞர் பேரவை, இவர் ஒரு வந்து இந்த மண்ணின் மைந்தர், தமிழின போராளி, மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் போராடக்கூடியவர், மக்களுக்காக போராடக்கூடியவர். அவர் தான் கூப்பிட்டு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு நாங்கள் இந்த தமிழர் மரபு சந்தை திறந்தோம். அப்புறம் சிறப்பு அழைப்பாளராக கலைமாமணி தேவயானி ராஜகுமாரன் அவங்க வந்திருந்தாங்க, அழைச்சிருந்தா அவங்க வந்திருந்தாங்க. நல்லபடியாக வந்து எல்லாம் பெரிய சமூக பெரியவங்க, இயற்கை ஆர்வலர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணணும். இதெல்லாம் மூலிகை பொடிகளுங்க. எல்லாமே ரொம்ப நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். தண்ணியில் குழச்சோ தேனில் குழச்சி சாப்பிடும் பொழுது அப்படியே உடம்பு ஏற்றுக்கும். நாம் தரமாக தான் பண்ணுறது, அந்த மாதிரி தான் செய்கிறது.
இது பொடிகள் தயாரிக்கிறதுக்குன்னு உண்டான இடம்.
பொடி தயாரித்து வந்துங்க இங்கே ஸ்டோரேஜ், அதாவது கிடங்கு, அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்குறேங்க.
சரிங்க. கிடங்கு எப்படி வந்துருங்க?
ஆமாம், தேவைக்கேற்ப நாங்கள் வந்து இது அப்பப்போ எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைக்காரர் சொல்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து எல்லாம் பண்ணிக்குவாங்க.
ம் ம்.
உடனுக்குடன் அரைச்சி பொட்டலம் போட்டு கொடுக்க முடியாது. பொட்டலம் போட்டு வச்சுருவோங்க, ஒரு மாத காலங்கள் இருக்கும். அதை உடனுக்குடன் அப்படியே அந்த துண்டறிக்கையெல்லாம் உள்ளே போட்டு அதை கொடுக்கறது. நூற்றுக்கணக்கிலெல்லாம் பெரிய பெரிய கடைகளில் ஒரு 100 பொட்டலம் 200 பொட்டலம் கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் உடனுக்குடன் போட்டு போட்டு அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன். 25 வருஷமாக தொடர்ந்து ஒரு 100 கடை 150 கடைக்கு தொடர்ந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொருட்களை தான் வாங்குவாங்க, தரமாக இருக்குது. அதனாலேயே அது அப்படியே போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு 350 கடைகளுக்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
இதெல்லாம் கருவேப்பிலைங்க. இந்த கபசுர குடிநீர் சொல்லிட்டு அந்த டெங்கு காய்ச்சலுக்கெல்லாம் கொடுத்தாங்களேங்க, அது எல்லாமே இருக்குங்க. ஒரு 270 ஐட்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 25 மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், தமிழ் மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். இந்த மாதிரிங்க அங்கே இருக்கிறதெல்லாம். அப்புறம் இந்த மாதிரி துண்டு சீட்டெல்லாம் உள்ளே போட்டு அப்புறம் இதை கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்க.
நம்மளோட இடம் எங்கே இருக்குது, நம்மளோட தொடர்பு எண் இதை மட்டும் சொல்லுங்கள்.
நம்மளுடைய இடங்க வந்து புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்பியூர் சாலையில், முதன்மை சாலையில் வந்தால் தண்ணீர் பந்தல் இருக்குது.
ம் ம்
அந்த இடத்துல முதன்மை சாலையில் முன்னாடியே இருக்குது. மருதம் நம்மாழ்வார் போட்டோ புகை நிழல் படமெல்லாம் வரைஞ்சி வச்சுருப்போம்.
ம்
வந்தால் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். என்னுடைய தொடர்பு எண்கள் வந்து 88 25 44 74 08.
சரிங்க, நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.